நண்பர்களுக்கு வணக்கம் நாளைக்கு மேம்பாலம் கோவையில் இருக்கிற மேம்பாலம் ஜிடி நாயுடு அவர்கள் பேரில் ஒரு மேம்பாலம் திறக்க இருக்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும் முதல்வருக்கு முதல்ல நம்ம நன்றியை தெரிவித்துக்கொள்கிறோம் ஆனால் இந்த பாலத்துக்கு ஜிடி நாயுடு பேர் வைக்கிறத பற்றி போல் தெலுங்கர்களின் அடையாளத்தையே இடமே தெரியாமல் தெலுங்கர்களை அழிச்சிடணும்னு கங்கணம் கட்டிக்கிட்டு தெரிகிற இந்த இந்த ரவுடி கும்பல் இருக்க அரசியல் கட்சிங்கிற பேரில் கட்சி நடத்திட்டுருக்கிற சீமானும் சீமானுடைய அழக்கை கும்பல்களும் இப்போவே மிக மோசமான அளவில் வந்து மிக மோசமான முறையில் பல மோசமான கமெண்ட்களை அவங்க இருக்கிறதையும் யூடியூப் சேனலில் போட்டுட்ருக்கிறதையும் பார்க்குறோம் இந்த ஏகலைவன்ற ஆள் என்னது நாயிடுங்கிறது படித்து பட்டமாக படித்து வாங்கின பட்டமாடான்னு கேட்குறான் யார்டடடா கேட்குற நீயே நீ யாரடா முதல்ல மரியாதை இல்லாமல் உனக்கு தான் பேச தெரியுமா எங்களுக்கெல்லாம் பேசத் தெரியும் தெரியாதா யாரை பார்த்து இந்த தான்னு போடுற நாயுடு மொத்தத்தையும் டாவான்னு கே நீ யாரடான்னு கேட்குறியா ஜிடி நாயுடு எதுன்னு படித்து பட்டம் படித்து வாங்கின பட்டமாடான்னு கேட்குறியா யாரடா கேட்குற நீ யாரோ தூக்கி போடுறாங்களே நாய்க்கு எலும்பு துண்டு போட்டாப்புல சீமானும் உனக்கு போடுறான் இந்த இலங்கை தமிழர்கள் போடுற இந்த எச்எஸ்ஓத்துக்கு அலைகிற நாய் நீயி நீ நீ தெலுங்குகளை பார்த்து நீ என்னென்னு படித்து வாங்கின பட்டமாடாதா இதுன்னு கேட்பியாடா நீ யார் நீ உன் தகுதி என்ன நீ யார் என்ன செஞ்சிருக்க நாட்டுக்கு என்ன செஞ்சுருக்க நாட்டுக்கு நீயே வயிற்று பொழப்புக்கு அடுத்தவங்களை அசிங்கப்படுத்திக்கிட்டாலும் தொழிலாக செஞ்சுட்டு தெரிகிற அற்ப பிறவி நீயே ஜிடி நாயுடுவை பார்த்து படித்து வாங்கின பட்டமாடான்னு கேட்பியா நீயே ஆ அவர் படித்து வாங்கலை உழைச்சி வாங்கின பட்டம் அவர் பெருமையை பேசணுன்னா இன்னும் நாளைக்கு இது திறக்கிற வரைக்கும் இன்னும் பேசிக்கிட்டே இருக்கலாம் அவ்வளவு பெருமை இருக்குது கோயம்புத்தூருங்கிற நகரம் எப்படி உருவாச்சு கோயம்புத்தூருங்கிறது தொழில்துறை கல்வித்துறை அப்புறம் அடுத்து பார்த்தோன்னா இந்த மாவட்டங்கள் இந்த கொங்கு பகுதி முழுவதுமேமும் ட்ரான்ஸ்போர்ட் துறை இந்த மூன்று தான் முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த டிரான்ஸ்போர்ட் துறைக்கு கோவைக்கு அடித்தளமிட்டவர் அவர் தான் யாரு ஜிடி நாயுடு நீ செய்யலை நீ செய்யலை இனி வேறு யாரும் உங்கள் இதில் நீ சொல்கிறிய தமிழ் தேசியவாதிகள்னு சொல்கிறிய அந்த வாந்திகள் எதுவும் அதை செய்யலை சரியா கல்வித்துறைக்கு தன்னுடைய சொத்துலேயே தனியாக கல்விக்கேன்னு ஒதுக்கி இது கல்விக்கு மட்டுமே இந்த பொதுமக்கள் கல்விக்கேன்னு ஒதுக்கப்பட வேணும்னு சொல்லி அதை கல்விக்காக செய்து கோவையவே கல்வியில் ஒரு முன்னணி மாநிலமாக கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்குற அவ்வளவு லட்சக்கணக்கான மக்களை வந்து கல்வியாளர்களை உருவாக்கியவர் ஜிடி நாயுடு நீ செஞ்சியா நீ செஞ்சியா நீ செஞ்சியா இல்லாட்டி உனக்கு படி அளக்குறானு உங்க உன்ன இந்த சீமான் செஞ்சானா இல்லாட்டி வேற யாரும் செஞ்சாங்களா வேற யாருடா செஞ்சாங்க யாரடா செஞ்சாங்க சொல்கிறா யார் செஞ்சாங்க சொல்லு அந்த ஊரையே அவ்வளோ பெரிய ஊரில் அத்தனை பேரையும் கல்வியாளர்களாக்கி வச்சிருக்கிறாரு அதற்கு அடித்தளம் போட்டவர் அவரு அவரையா பார்த்து கேட்குற இதனை படிச்சு வாங்கின பட்டமாடா நீன்னு தொழில்துறையில் இன்னைக்கு இருக்குன்னா மோட்டார் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழிலேயேமோ இந்தியாவிலேயே முதல் முறையாக மோட்டாரை கண்டுபிடிச்சவர் இந்தியா முழுக்க இன்றைக்கி விவசாயத்துறையில் மோட்டார்கள் மூலமாக ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சதுன்னா அதற்கு காரணம் ஜிடி நாயுடு யார் நீ செஞ்சியாடா நீ செஞ்சியா சீமான் செஞ்சானா யார் செஞ்சா இல்லை சீமான்ட்டே தான் கேட்கணும் நீ ஆடா செஞ்சேன் இதை எப்படி நீ வந்து இப்படி இப்படி யூடியூபர்கள் மூலமாக இப்படி அவமானப்படுத்திகிட்டு இருக்கிற எங்கள் ஜிடி நாயுடு அவர் பேரை சொல்கிறதுக்கு உனக்கு யோகி இதை இருக்குதா முதல்ல ஆ ஒரு யூடியூப்னு ஒன்று இருந்ததுன்னா நீங்கள் என்ன வேணாலும் பேசுவீங்க வச்சிட்டேன்னா என்றைக்காவது வரலாற்றில் இதுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்ல வேண்டிய காலம் வரும் இவ்வளவு பெருமைக்கும் புரியவர் அவர் இது போக இன்னும் ஏராளமாக இருக்குது அதையெல்லாம் சொல்கிறதுக்கு நேரம் பத்தாது கல்வித்துறையில் அதே மாதிரி இன்னொருத்தன் கேட்டிருக்கான் யார் இதே சீமான் நாடார்னுடைய அடிப்பொடி ஒருத்தன் ஒரு அல்லக்கை ஒருத்தன் ஒரு அற்ப பிறவி கேட்டிருக்கான் நாடார்னு சொன்னால் கசக்குது நாயுடுன்னு சொன்னால் இனிக்குதா அப்படின்னு கேட்டிருக்கிறான் எங்களுக்கு நாடார்னு சொன்னாலும் இனிக்குது நாயுடுன்னு சொன்னாலும் இனிக்குது நாங்கள் எப்போ சொன்னோம் நாடார்னா கசக்குதுன்னு நீங்கள் தான் வந்து சொல்கிற என்ன சொல்கிறீங்க நாடார்னு சொன்னால் உங்களுக்கு இனிக்குதுன்னு யார் இதே ரோஷினி நாடார் நாடார்னு போட்டுக்கும்போது சீமான் என்ன சொன்னான் என்ன சொன்னார் என்னடா சொன்னார் ஏகலைவா தான்டா கேட்குறேன் என்ன சொன்னார் என்ன சொன்னார் நாடாருங்கிறத பேர் பெருமை வாய்ந்தது அந்த பெருமை மிக்க பாரம்பரியத்தில் வந்தவர்னு காமிச்சுக்கிறதுக்காக அவங்க ரோஷினி நாடார் போட்டிருக்காங்க அது பெருமைதானே நாடார் சமூகம் பெருமை வாய்ந்த சமூகம்தானே அப்படின்னு கேட்டார் நம்ம எல்லாரும் ஒத்துக்கிட்டோம் நிச்சயமாக பெருமை வாய்ந்த சமூகம் தமிழ் சமூகத்திலேயேமும் தமிழ்நாட்டு சமூகங்களில் ஒரு முக்கியமான பெருமை மிக்க சமூகம் அது அதை யாருக்கும் மாற்றுக்கிறதுல நம்ம ஒத்துக்கிட்டோம் ஆனா நாயுடு சமூகம் நாயுடுன்னு பேர் வைக்க கூடாதுன்றாரு அப்ப நாயுடு சமூகம் ஏதாவது குறைஞ்சதா இல்லாட்டி சிவநாடார் செய்ததை விட ஏதாவது குறையா ஜிடி நாயுடு செய்துட்டாரா சொல்லுங்க இன்னும் சிவநாடாரை உருவாக்கியதே பிஎஸ்டி கல்லூரி தான் அது உங்களுக்கு தெரியுமா அறுபது வருஷத்துக்கும் முன்னாலேயே பிஎஸ்டி காலேஜ் இருந்தது என்ஜினியரிங் காலேஜ் தமிழ்நாட்டுல என்ஜினியர்களை உருவாக்கிய முதன்மையான கல்லூரி பி கல்லூரி அந்த கல்லூரியில படித்தவ தான் சிவநாடார் ஜிடி நாயுடு ஒரு சிவநாடாரை உருவாக்கினார் அவருடைய கல்வி அவருடைய கல்லூரி மூலமாக அதன் மூலமாக சிவநாடார் இன்னும் ஏராளமான கல்விகள் கல்லூரிகளை அவர் நிறுவினார் ஒருத்தர் செய்கிறதிலருந்து ஒரு நல்ல மனுஷன் ஒரு காரியம் செய்யும் பொழுது அதில் இருந்து எத்தனையோ நல்லவர்களை உருவாக்க முடியுது எத்தனையோ திறமையானவர்களை உருவாக்க முடியுது எத்தனையோ மக்களுக்கு நல்லது செய்யக்கூடியவங்க எத்தனையோ பேரை இதில் உருவாக்க முடியுது அதற்கெல்லாம் ஆனால் அடித்தளமாக யார் இருக்காங்கன்னு பார்க்கணுமில்ல அடித்தளமாக இருந்தவர் ஜிடி நாயுடு அவர் பேரில் உங்களுக்கு சரி ஜாதி பெயரை ஒழிக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன சொல்லுங்கள் நாயுடுங்கிறது ஜாதி பெயரை எடுத்துருங்க வேறு ஏதாவது பேர் வைங்க இது ஜிடினு வைங்க ஜிடி பாலம்னு வச்சாவே எங்களுக்கு சந்தோஷம் தான் எங்களுக்கு பெருமை தான் அது எங்களுக்கு ஒன்றும் ஒன்று அதனால் இல்லை ஆனால் அப்படின்னு நாகரீகமான முறையில் நீங்கள் சொல்லியிருக்கிறத விட்டுட்டு இதனை படித்து வாங்கின பட்டம் ஆடானா கேட்குறீங்க அவர் உழைச்சி வாங்கின பட்டம் எனது நாயுடுங்கிற பட்டம் சரியா அது இது மட்டும் இல்லை இவ்வளோ இதுவர்கள் மட்டும் இல்லை நாயுடு சமூகமே மிகுந்த உழைப்பின் மூலமாக இந்த பட்டங்களை பெற்றது நாயக்கர்கள் எப்படி வாங்கினாங்க தெரியுமா உயிரையே தங்களுடைய உயிரையே தங்களுடைய உயிரையே காணிக்கையாக கொடுத்து நாட்டை காப்பவன் அவன் திய உயிரை தியாகம் செய்து காப்பாற்றுகிறவன் தான் அவன் நாயக் அப்படி நாயக்குங்கிற போர் வீரன் தான் நாயக்கர்களானாங்க அதே மாதிரி விவசாயத்தின் மூலமாக விவசாயம் வேளாண் தொழிலை அடிப்படையாக வைத்து பல விஷயங்களை செய்து அதன் மூலமாக மக்களுக்கு பல அந்த பேர் அந்த அடிப்படையில் அதன் அடிப்படையில் இந்த பேரை வாங்கினவர்கள் நாயுடுக்கள் அந்த பெருமைக்கு உரியவர்கள் அது ஜிடி நாயுடு பெருமை அதான் சொல்கிறேனே தமிழ இன்றைக்கி கோவைங்கிற இந்த சிட்டிக்கு அடையாளத்தை உருவாக்கியவரே அவர்தான் இந்த கல்வி நிலையங்கள் இல்லைன்னா இந்த தொழில்துறை இல்லைன்னா கோவைங்கிற ஊரே இல்லை யார் இப்படி அடிச்சுக்கிடலாம் மாட்டிங்க இதில் ஏன் பேர வை ஓம் பேர வை ஏன் அவர் பேரை வைக்கல ஏன் இவர் பேரை வைக்கலன்னு அன்னைக்கு நீங்கள் யாரும் கேட்க போகிறதே இல்லை அப்படி கேட்குற அளவுக்கு உங்களை எல்லாம் கேட்க வைக்கிற அளவுக்கு பொறாமப்படுற அளவுக்கு அங்கலாய்க்கிற அளவுக்கு இந்த ஊரை இவ்வளோ அழகாக வந்து உருவாக்கி வச்சவர்னா அதில் அவர் தான் முக்கியமானவர் அவர் பேரை வைக்காமல் பேரணும் ஓம்பேரை வைப்பாங்களா யார் பேரைப்பா யார் பேரடாக வைப்பாங்க ம் ஜிடி நாயுடுவை பார்த்தா கேட்குற படித்து வாங்கினேன் பட்டமாடான்னு வார்த்தைகளில் என்றைக்குமே வந்து கவனத்தோடு இருக்க பழகுங்க இனிமேல் இந்த மாதிரியாக இதே ஏன்னால் தெலுங்குகளை பார்த்தா உங்களுக்கு அவ்வளவு இலக்காரமாக போச்சு இல்லையா என்ன வேணாலும் பேசலாம் என்ன பேசினாலும் இவங்க பேசாமல் இருப்பாங்கன்னு உங்களை சொல்லி தப்பு இல்லை இதே இது வேறு ஜாதிகள் பேரை அவங்க ஜாதி பெயரை சொல்லி கேவலப்படுத்தி உன்னால் முடியுமா அப்படி படுத்தியிருந்தாலும் இந்த அரசு தான் சும்மா இருக்குமா அரசோ அரசும் சரி நீதித்துறையோ சோமோட்டோவே ஆக்ஷன் எடுக்கிறது ஆனால் தொடர்ந்து இந்த நாயுடு நாயக்கர் சமூகங்களை பதினஞ்சு வருஷமாக நீங்கள் அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கிறீங்க பல வகைகளில் எல்லாம் உட்காந்து பேசாமல் வேடிக்கை தான் பார்க்குறாங்க இன்னும் இதில் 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 என்ன காரணம்னா நாயுடு நாயக்கர் சமூகம் படித்த ஒரு சமூகங்கிறதுனால மிக மிக பெரிய அளவில் தே ஆர் எக்ஸசைசிங் ரெஸ்ட்ரைண்ட்டு நம்ம எதையும் உடனே இதுக்கு ரியாக்ட் பண்ணவோ இதற்காக கோவப்படவோ கொந்தளிக்கவோ கூடாதுன்னு பொறுமையாக இருக்கிறதுனால உங்களுடைய இதெல்லாம் சரி இது செல்லுபடியாகுது என்றைக்கும் காலம் ஒரே மாதிரி இருக்காது தேவையில்லாமல் வன்முறையை தூண்டாதீர்கள்னு உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறோம் என்றைக்கும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க இப்போவே வந்து நீங்கள் நினைக்கிறது அதுதான் சில இளை இப்படி பேசுனா அவங்கெல்லாம் வந்து வயலன்ஸுக்கு வருவாங்க இதை வச்சு இவங்களுக்கு மேலே பேரை ஏற்படுத்தலான்னு நாங்கள் என்ன உங்களை மாதிரி தமிழ் தேசியவாதிகளாக அறிவில்லாத இளைஞர்களாக நீங்கள் என்ன சொன்னாலும் நம்பிக்கிட்டு அதுக்காக போகிறதுக்குன்னு எங்கள் இளைஞர்கள் எல்லாத்துலேயும் நீங்கள் எதற்காக செய்கிறீங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் பொறுமையோடு இருக்கிறோம் மரியாதைனா இருக்கட்டும் ஏகலைவா நீ எந்த எச்சப்பொழப்பு பிழைக்கிறானு எங்களுக்கு நல்லா தெரியும் ஆனால் அது ஓம் ஓம் பிரச்சனை ஓம் தலை எழுத்து ஓம் கர்மம் ஓம் வாழ்க்கை இப்படி இருக்குது அடுத்தவர்கள் மீது அவதூறு பரப்பித்தான் வந்து வயிறு வளர்க்கணுன்ட்டுன்னு ஓன் ஓன் தலையில் எழுதியிருக்குன்னு அப்படி வாழ்ந்துட்டுருக்குறேன் ஆனால் அதை ஓ அளவுக்கு வச்சுக்கோ தேவையில்லாமல் ஜிடி நாயுடுலாம் ரொம்ப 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 பெரிய ஆள் உன்னால் நினச்சி கூட படி கூட பார்க்க முடியாத அளவுக்கு உன் சிற்றறிவால் அவ்வளவு சாதித்த ஒரு மிகப்பெரிய மனுஷன் அவர் செஞ்சதில் ஏதாவது ஒன்றை செஞ்சுட்டு அப்புறம் அவர்கிட்ட கேளு அப்போவும் ஒழுங்காக கேளு என்ன நீ என்ன படித்து வாங்கின பட்டமாடா அப்படின்னு அவர்கிட்ட கேட்குற இந்த வார்த்தையை விட்டுரு ஓகே பாய்